எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா orginal லைனேஜ் சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் வந்து சந்தை கொண்டாந்துருக்காங்க. சந்தையில வந்து பெரும்பாலும் கிராஸ் பிரீட் அதிகமா வரும். எப்படி ஏமாறாம பார்த்து வாங்குறது என்ன ஏதுன்னு அப்படியே டீட்டெயில் கேட்டலாம். கிணல் இருந்தா கொண்டாந்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரெண்டுமே நல்லா நெட்டு நீளமா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆஹ் இப்போ வந்து நீங்க கிணல் வச்சிருக்கேன்னு நீங்க உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
ஆமாங்கண்ணா.
எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா என் பேர் சஞ்சய்ங்கண்ணா. நம்ம கெனல்ஸ் பேர் சஞ்சு பெட்ஸுங்க. சின்னியம்பாளையம், லக்காபுரம் சின்னியம்பாளையங்கண்ணா. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டுங்கண்ணா.
ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்.
ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் மொடக்குறிச்சி பக்கத்தில் எக்ஸாக்டாக சொல்ல போனால் நம்ம ஃபார்முங்கண்ணா.
சரிங்க. ஆ இப்போ வந்து சிப்பிப்பாறை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை அடி எத்தனை இன்ச்சு மட்டும் வரும்
அண்ணா முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குங்கண்ணா ஹைட்டு.
ஹைட்டு?
முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குங்கண்ணா ஹைட்டு அதிகபட்சம்.
சரி,
அதுக்கடுத்து ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்குங்கண்ணா. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஹைட் இருக்குங்கண்ணா.
ஹைட் இருக்கும்.
ஹைட் இருக்குங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. இப்போ orginal சிப்பிப்பாறை பிரீடுன்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க?
ஆனா ஒரிஜினல்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நூத்துல வந்து தொண்ணூறு சதவீத பேரண்டை பார்த்து வாங்குறது நல்லதுங்க.
அது என்னென்ன லட்சணம்னு மட்டும் சொல்ல முடியுமா?
பேரண்டை பார்த்து வாங்குறது. இன்னொன்னு வெளியில இருக்கேன் அப்படிங்கிறத நல்ல பிரீடரை சூஸ் பண்ணி எடுங்க.
ஆ,
ஓகேங்களா? உங்களுக்கு பப்பியை பார்த்தாலே சில அறிகுறிகள் தெரிஞ்சிடும். இந்த அளவுக்கு வால் ஷார்ப்னஸ் இருக்கணுங்கண்ணா. ஷார்ப்னஸ் இருக்கணும்.
ஷார்ப்னஸோட இருக்கணும்.
இந்த வால் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னாவே நாட்டு நாயா சிப்பி பாறையாங்கிறத கண்டுபிடிச்சிடலாங்க. இதுல பாத்தீங்கன்னா வால்கட்டு இருக்குங்கண்ணா.
சரி, வால்கட்டு.
வால்கட்டு இருக்குங்கண்ணா. இந்த நுனி வரைக்கும் வால்கட்டு இருக்குங்கண்ணா.
சரிங்க.
ஃபேஸ் நல்லா ஷார்ப்பா கூர்மையான ஃபேஸா இருக்குங்க.
அதாவது மூஞ்சி நல்லா நீளமா இருக்கணும்.
நீளமா இருக்குங்கண்ணா.
சரிங்க.
அதே பாத்தீங்கன்னா இதுலயே பாத்தீங்கன்னா குத்துக்காது இருக்குங்க, மடிக்காது இருக்கு.
ஆ,
இந்த மாதிரி நிறைய வெரைட்டி காது வெரைட்டி வருதுங்கண்ணா.
காதுலயே எத்தனை வெரைட்டி இருக்குங்க இதுல?
ஆனா நாலஞ்சு வெரைட்டி இருக்குன்னா இப்ப வந்து ட்ரெண்டிங்ல போய் நல்ல இதுனா மடிகாது, குத்துக்காதுங்க.
குத்துக்காது. இதுதான் குத்துக்காது வந்து கொஞ்சம் பாக்குற ஓவர் டெரரா இருக்கு.
குத்துக்காது. செவிகாதுன்னு சொல்லுவாங்கண்ணா. செவிகாது பாத்தீங்கன்னா இப்படி திரும்பி இருக்குங்கண்ணா. செவிகாதுங்கிறது பின்னாடி வளர்ந்த மாதிரி இருக்குங்கண்ணா செவிகாதுங்கிறது.
ஓ, பின்னாடி வளைஞ்ச மாதிரி. சரி சரி. ஆ சரி, ஓகேண்ணா. இப்போ வேற என்னென்ன லட்சணம் பார்த்து கண்டுபிடிக்கிறது இப்போ ஒரிஜினல்ல?
ஆனா மெயினா பாக்குறது ஃபேஸுங்கண்ணா. அடுத்தது பாத்தீங்கன்னா வா காது வந்து மூணு வெரைட்டியா இருக்குங்கண்ணா.
சரிங்க.
வால் வந்து கம்பல்சரி வாலை செக் பண்ணலாங்க. ரெண்டாவது காலெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல போன் ஸ்ட்ராங்கா நீளமா இருக்குங்கண்ணா.
போன் நல்ல லென்த் நீளமா இருக்கணும்.
நல்ல நீளமா இருக்குங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸா இருக்குங்க.
சரிங்க
நாய் பாத்தீங்கன்னாலே நைன்டி டேஸ் பப்பி நாட்டு நாய்க்கு இதுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருங்க.
சரிங்க. சரி, ஓகேண்ணா. அடுத்து இன்னொன்னு, சிப்பி பாறையில வந்து எத்தனை நிறம் இருக்கும்?
ஆனா கர இது இருக்குங்க, கரம்பு இருக்குங்க, கண்ணி இருக்குங்க, பிள்ளை கலர் இருக்குதுங்க, பருக்கி இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்கண்ணா.
ஆ,
ஆஹ் இது பால் கண்ணி இருக்குங்க, தேன் கண்ணி இருக்கு, செங்கண்ணி இருக்குதுங்க, நிறைய வெரைட்டி இருக்குங்கண்ணா.
அடேங்க அப்பா. ஆ சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து இந்த சிப்பிப்பாறை வாங்கிட்டு போறாங்க, வளர்த்த தெரியாம வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண தெரியாம வந்து இது பண்ணிடுறாங்க. ஒரு குட்டி வாங்கிட்டு போகும்போது என்னென்ன மெயின்டைன் பண்ணி வளர்த்தணும்?
ஆனா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இதெல்லாம் வந்து இடம் ஸ்பேஸ் இருக்கிற இடமா பார்த்து இருக்கிற கஸ்டமர் வாங்குறது பெஸ்ட்டுங்கண்ணா. அப்பார்ட்மெண்ட் லைஃபுக்கு வந்து இது செட் ஆகாதுங்க. ஒரு காம்பவுண்ட் இருக்கு, ஒரு ஒரு அரை கிரவுண்ட் இடம் இருக்கு, ஒரு ஒரு நாலு ஏக்கரா மூணு ஏக்கரா தோட்டம் இருக்கு அப்படின்னா இது ஃபுல்லா அந்த தோட்டத்தை சர்வே பண்ணி கார்டியன் பண்ணுங்கண்ணா. நல்லா ஓடி ஆடி விளையாடுற பப்பி கட்டி போட்டு வளர்த்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயா டாக் வச்சு வளர்த்துங்க.
சரிங்க.
இதோட போன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில கால்சியம் டானிக்லாம் இருக்கு. நம்மள்ட்ட எடுக்கிற கஸ்டமருக்கு நம்ம எல்லாமே நம்மளே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்றோங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. நீங்க வந்து எத்- என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனா நம்மளது கிரேடன் பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா. டாபர்மேன்ல யூரோப்பியன் டைப்புங்கண்ணா. சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை, ராஜபாளையம் நம்மள்ட்ட எனி டைம் கிடைக்குங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆனா என்னை கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இப்போ
முடிஞ்சாலும் எல்லா வெரைட்டி பப்பீஸும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தராங்கண்ணா. மெயினா வந்து பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையங்க, கோம்பை, கிரேடன் பண்றாங்க. டாபர்மேன்ல யூரோப்பியன் டைப் பண்றாங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து டெலிவரி வந்து பண்ண முடியுமா?
டெலிவரி பண்ணிக்கலாங்கண்ணா.
எப்படி டெலிவரினா எப்படி பண்ணுவீங்க?
ஆனா டெலிவரி பஸ்லயும் கொடுக்குறாங்கண்ணா. தமிழ்நாடுக்குள்ள இருந்தா பஸ்ல கொடுத்துறாங்கன்னா, கர்நாடகா வரைக்கும் பெங்களூர் வரைக்கும் பஸ்ல கொடுத்துட்றாங்கண்ணா. அடல்ட்டா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு தனி மாதிரி டிரான்ஸ்போர்ட் வண்டி போட்டு நம்ம அமுச்சு விட்டுக்கலாங்கண்ணா.
சரி, இப்போ ட்ரெயினாடு டாக் எல்லாம் பண்ண முடியுமா?
என்னங்கண்ணா?
ட்ரெயினாடு டாக்
ஆனா ட்ரெயினடாகவும் பண்ணிக்கலாங்கண்ணா. அதுக்கு தனியான ரேட் வருங்கண்ணா. இப்ப டாபர்மேன் எடுத்துனா இயர் கிராப்பிங்னா அதுக்கு தனி ரேட் வருங்க.
ரேட் வரும்.
அந்த மாதிரி அதாவது நார்மலுக்கும் லைனேஜுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இப்ப பேப்பர் டாக்ஸ்னா அது ஒரு ரேட் வருங்க. வித்தவுட்ல வந்துச்சுன்னா அது ஒரு ரேட் வருங்கண்ணா.
வித்தவுட் பேப்பர்னா அது ஒரு ரேட் வரும்.
அது ஒரு ரேட் வருங்கண்ணா.
சரி, ஓகே,
ட்ரெயின்ல முதற்கொண்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. டாக்டர் சர்டிஃபிகேட், வேக்சின் கார்டு இதெல்லாம் வச்சு உங்களை ட்ரெயின்ல புக் பண்ணி இந்தியா முழுக்க எங்க வேணாலும் ட்ரெயின்ல அடல்ட் அவுட் பப்பி அவுட் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாங்க.
பண்ணலாம். சரி, ஓகேண்ணா. உங்க வீட்டு பப்பீஸ் வாங்கணும்னா மெயின்டெனன்ஸ் வந்து எப்படி டீட்டெயில் சொல்லிட்டே இருப்பீங்களா?
ஆனா எல்லா டீடைல்ஸும் கஸ்டமர் நம்மள்ட்ட பப்பீஸ் வாங்கணும்னே அதோட லைஃப் லாங் என்னென்ன மெயின்டெனன்ஸோ எப்ப கூப்பிட்டாலும் எல்லா கஸ்டமருக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுத்து நம்ம சொல்லிடலாங்கண்ணா.
ஃபாலோ பண்ணுவீங்களா? சரி, ஓகே.
அந்த குட்டி எப்படி வளர்க்கணுங்கிறத முதற்கொண்டு நம்ம சொல்லி வ- சொல்லி கொடுத்துடலாங்க.
சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. ஆ, நம்ம பதிவுகள் பார்த்துட்டு உங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அப்படியே விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆனா அனுசரிச்சு பண்ணி தராங்கண்ணா. நம்ம சேனல் சொல்லி வந்தாங்கன்னா மேல் எட்டாயிரத்துக்கு ஃபீமேல் ஏழாயிரத்துக்கு கொடுக்குறாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க. அப்படியே உங்க நம்பர் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுங்க.
நன்றிங்கண்ணா. அண்ணா என் நம்பர் பார்த்தீங்கன்னா double nine five two six three double zero two ஜீரோங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
நன்றி.